வணக்கம். பத்துப்பாட்டு நூல்கள் வரிசையில் முல்லைப்பாட்டு பத்துப்பாட்டில் மிகச்சிறிய நூல். இதன் அடிகள் நூற்றி மூன்று. ஆசிரியப்பாவால் ஆனது. நப்பூதனார் பாடிய நூல் இந்நூலாகும். இந்நூல் நெஞ்சாற்றுப்படை என்றும் கூறப்பெறுகிறது. இந்நூலின் பாட்டுடைத் தலைவன் யார் என்று குறிப்பிடப்படவில்லை. இருப்பினும் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனே இந்நூலின் தலைவன் என்று கூறப்படுகின்றார். முல்லைத்திணை பாடல்கள் இது நுட்பமும் நயமும் சார்ந்ததாக உள்ளது. முல்லை என்றே இந்நூல் அழைக்கப்படும். பத்துப்பாட்டில் மிகச் சிறியது. இதை முதலில் பதிப்பித்தவர் உ வே சா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் மறைமலை அடிகளின் முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி வந்தது. காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார் இந்நூலை பாடினார். தலைவன் பிரிவை ஆற்றாத தலைவி ஆற்று இருத்தல் பற்றியது இந்நூல். கற்பிற்கு முல்லை அடையாளமாகப்பட்டதால் முல்லைப்பாட்டு எனப்பட்ட எனப்பட்டது. பாசறை, பள்ளியறை அமைப்புகள் இந்நூலில் சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. கார்கால வர்ணனை, மாலைக்கால வர்ணனை இந்நூலின் சிறப்பாகும். கலையும் பிணையும் கலந்து மகிழ கார்காலம் வந்தது என்று இந்நூல் கூறுகிறது. முதுபெண்டிர் சகுனம் பார்த்தல் பற்றிய குறிப்பு இந்நூலில் உள்ளது. மூன்றடி மண்ணின் பொருட்டு மாவலி பேரரசன் தன் கையில் இருந்த நீரை குறுகிய வடிவில் இருந்த திருமாலுக்கு தாரை வார்த்து கொடுத்தான். மாவலியின் கையில் இருந்த நீர் செல்ல நீர் செல்ல செல்ல வாமனன் மிகப்பெரிய வடிவமாக மாறி இந்த உலகத்தை மூன்று அடியில் அளந்தான் என்றும் இந்த புராண செய்தி பற்றிய முல்லைப்பாட்டு குறிப்பில் காணப்படுகிறது. நீர் செல நிமிர்ந்த திருமால் போல கடல் நீரை குடித்த மேகமும் உயர எழுந்தது என்ற அறிவியல் உண்மையையும் இந்நூலில் கூறியுள்ளார். பிறர் வாயிலிருந்து வரும் நற்சொல் மூலம் நன்னிமித்தம் பார்த்தல், அதாவது விருட்சி கேட்டல் என்னும் தமிழரின் நம்பிக்கையை முல்லைப்பாட்டு பதிவு செய்கிறது. முல்லைப்பாட்டில் வினைவயன் சென்ற தலைவன் கார்காலத்தில் திரும்பி வருதல் என்னும் சமுதாய மரபு கார்காலத்தை ஒட்டிய பயிர்த்தொழில் அடிப்படையில் அமைந்தது ஆகியன சிந்திப்பிற்கு உள்ளானதாகும். அரசரது பள்ளியர் மிலேச்சராலும் ஊமையராலும் காவல் காக்கப்பட்டதும் எழினி வாங்கிய ஈரரைப் பள்ளியும் உடம்பின் உரைக்கும் உரையா நாவின் படம்புகு மிலேச்சர் என்ற வரிகள் சுட்டுகிறது. மாவலியை கொல்ல வாமன அவதாரம் எடுத்த திருமாலுடைய அவதார குறிப்பு மேகத்திற்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. நேரத்தை கண்டறிய நாழிகை வட்டில் வைத்திருந்தனர் என்றும் காலம் காட்டும் நாழிகை கணக்கர் என்ற குறிப்பு முல்லைப்பாட்டில் உள்ளது. பாகர்கள் யானையுடன் பேசி பழகும் பாங்கு வடச்சொற்களை பயிற்றுவித்தனர் என்ற குறிப்பும் இந்நூலில் உள்ளது. மற்றும் மலை மறைமலையடிகள் முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி என்ற நூல் முல்லைப்பாட்டிற்கு சிறந்த ஒரு நூலாக சொல்லப்படுகிறது. தலைவி நெஞ்சை ஆற்றி இருப்பதால் இது நெஞ்சாற்றுப்படை என்று கூறப்படுகின்றது.
ஒருகை பள்ளியொற்றி ஒருகை முடிபொடும் கடகம் சேர்த்து நெடிது நினைந்து இருக்கும் மன்னனை காட்டுகிறது. கார்காலம் முடிந்து குளிர்காலத்தில் தலைவன் வீடு திரும்புவான் என்ற குறிப்பு இந்நூலில் சொல்லப்படுகிறது. உரிப்பொருள் ஆக தலைவி தலைவன் பிரிவு துயரை ஆற்றி இருத்தல் என இந்நூல் பறைசாற்றுகின்றது. மன்னன் பாசறையில் வாளுடை மகளிர் விளக்கு அணையாது காத்தல், பெருமூதலார் அரசனை கண்ணிமையென காத்தல் மற்றும் முதுபெண்டிர் தலைவன் வரவு குறித்து சகுனம் பார்த்தல் போன்றன முல்லைப்பாட்டில் குறிக்கப்பட்டுள்ளது. மற்றும் யவனர் செய்த புலித்தொடர் சங்கிலியும் பாவை விளக்கும் இந்நூலில் கூறப்பட்டுள்ளது. நெல்லொடு நாழி கொண்ட நறுவி முல்லை என்ற வரிகளும், நேமியொடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என்ற வரிகளும், பெருமுது பெண்டிர் விருட்சி நிற்ப என்ற வரி வரிகளும், செறியிலை காயா அஞ்சனம் மலர என்ற வரிகளும் முல்லைப்பாட்டில் பயின்று வந்துள்ளது. நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் முல்லைப்பாட்டு தவிர்த்த ஏனைய பத்துப்பாட்டு நூல்களை காண்போம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.